திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் மதுரை வருகை படதளத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஞானசம்பந்தர் சமணர்களை வாதில் வெல்வதற்காக வந்திருக்கின்ற வேளையிலே பாண்டிமாதேவி ஞானசம்பந்தரை காண்கிறார். சிறிய பெருந்தகையராக இருக்கின்ற ஞானசம்பந்தர் எப்படி சமணரோடு வாதில் வெல்லப்போகிறார் என்ற ஐயத்தை அவருடைய முகக்குறிப்பு உணர்த்தியது. இதனை தெரிந்து கொண்ட ஞானசம்பந்தர் மானினேர் விழி மிக் மாதராய் வழுதிக்குமா பெருந்தேவிகள் என்று நான் வந்து ஆலவாய் சொக்கனுடைய அருளால அனைத்தையும் வெல்வேன் என்று சூளுரைத்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மானினேர் விழி மாதராய் வழு திக்குமா பெரும் தேவிகேள். மானினேர் விழி மாதராய் வழு திக்குமா பெரும் தேவிகேள். பானல் வாயொரு பால நீங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல். ஆனை மாமலையாதியாய இடங்களில் பலல் அல்லல் சேர் ஈனர்கட்கெளியேனலேன் திரு ஆலவாயர நிற்கவே. ஆனை மாமலையாதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்கெளியேனலேன் திரு ஆலவாயர நிற்கவே. கனகநந்தியும் புட்பநந்தியும் பவனநந்தியும் குமணமா சுனகநந்தியும் குணகநந்தியும் திவணநந்தியும் மொழிகொளா அனகநந்தியர் மது ஒழிந்தவமே தவம் புரிவோமெனோ சினகரு கெளியேனலேன் திரு ஆலவாயர நிற்கவே. எக்கராமன் கையறு கெளியேனலே திரு ஆலவாய். எக்கராம் அமன் கையருக்கு எளியேனேன் திரு ஆலவாய். சொக்கன் என்னுள் இருக்கவே துளங்கும் முடிதனல் முன்னிவை தக்க சீர் புகலி குமன் தமிழ்நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர் கிடர் இல்லையே. தக்க சீர் புகலி குமன் தமிழ்நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர் கிடர் இல்லையே. ஏ ஆனைமாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர் மதுரையைச் சுற்றி எண்பெரும் குன்றங்கள் விலங்குகளுடைய பெயரிலே அமைந்திருக்கின்றன. ஆனைமலை, நாகமலை, பசுமலை, கரடிக்கல் போன்ற மலைகளில் எண்ணாயிரம் சமணர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு நான் எளியேன் அலேன் என்று சொல்லி ஆலவாய் சொக்கன் என்னுள் இருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்திய அற்புத தேவார திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.